ஆதமின் மகனின் வரலாறை குர்ஆன் சொல்கிறது. இரண்டு பேர் ஆதமின் மக்கள். அல்லாஹ் சொன்னான், ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார். ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான். இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் எதிரி வெளியில இல்லை, கூட பிறந்தவன் தான். அண்ணனுக்கு தம்பி எதிரியாகிறான், தம்பிக்கு அண்ணன் எதிரியாகிறான். வெளியில இல்லை எதிரிகள், வீட்டுக்குள்ளேயே எதிரிகள் வளர்கிறார்கள். ஏன்? அண்ணன் வளர்ச்சியை தம்பியால் தாங்க முடிவதில்லை, தம்பியின் உயர்வை அண்ணனால் ஏற்க முடிவதில்லை. பொறாமை வரும், அவனை அழிக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், அவன் தரத்தை இறக்க வேண்டும். பொறாமை வந்துச்சுன்னா அவனை அழிக்கணும்னு என்ன வரும்? பொறாமை என்பது இத்தனை பெரிய சூழ்ச்சியை செய்யும். உயிரை எடுப்பதற்கு கூட பொறாமை உதவியாக இருக்கிறது. அவர் அழிக்க நினைத்தார். ஆனால் ஒன்று, அழிக்க நினைத்தவர் அழிந்து போவார், அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார்.